நம்ம நடிகர் விஜய் கட்சி தொடங்கிட்டார். கட்சி தொடங்குறது ஒரு விஷயம், ஆனால் அது டெவலப் பண்ணுறது பெரிய விஷயம். இன்றைக்கி ரசிகர்னால நம்ம வந்து அரசியல் முன்னேறி வந்துடலாம், முதலமைச்சர் ஆயிடலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ரசிகர் எல்லாமே வந்து உங்களுக்கு ஓட்டு போடுவானா அப்படின்றது நான் முன்வைக்கின்ற கேள்வி. 4 மணி நேரம் நல்ல கருத்து பேசினா பாரு, அவனுக்கு போட மாட்டான். கையில் ஒரு 1000 ரூபா 2000 ரூபா கொடுத்தனா அதை வாங்கி பாக்கெட்டில் போட்டுன்னு ஒரே நிமிஷம் தான், ஒரே செகண்டு அப்படியே போயிட்டு அந்த கட்சிக்கு ஓட்டு குத்திட்டு போயிடுவான். லஞ்சம் ஊழலற்ற ஆட்சி, சாதி பேதமில்லாத ஆட்சி வரணும் அப்படின்ட்டு விஜய் சொல்கிறாரு. இதே வந்து நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் 10-12 வருஷமாக பேசிகிட்டு இருக்கார். அவருக்கு ஓட்டு போட்டாங்களா? கமல் கட்சி தொடங்கினார், ஜெயிச்சாரா? முதலமைச்சர் ஆனாரா? முதலமைச்சர் ஆகணும் அப்படின்ற கனவுல தான் கமல் வந்து கட்சியை தொடங்கினார். அனைவருக்கும் வணக்கம். ஒரு வழியாக நீண்ட கால எதிர்பார்ப்பு, ரசிகரோட நீண்ட கால ஆசை நிறைவேறிச்சுடா சாமி, நிறைவேற்றிட்டார் விஜய், நிறைவேற்றிட்டார். நம்ம நடிகர் விஜய் கட்சி தொடங்கிட்டார். கட்சி தொடங்கி அறிக்கையை வெளியிட்டார். கட்சியினுடைய பெயர் என்ன அப்படின்னா தமிழக வெற்றி கழகம், இங்கிலீஷில் TVK. தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக அதன் தலைவர் விஜய் அவர்கள் வெளியிட்ட முதல் அறிக்கை படிக்கிறேன், கேட்டுக்குங்க. விஜய் வெளியிட்ட அறிக்கை. விஜய் மக்கள் இயக்கம் தன்னால் முடிந்த இயன்ற வரையில் பல்வேறு மக்கள் நலத்திட்டங்களை, சமூக சேவைகளையும் நிவாரண உதவிகளையும் செய்து வருவது நீங்கள் அனைவரும் அறிந்தது. இருப்பினும் முழுமையான சமூக பொருளாதார அரசியல் சீர்திருத்தங்களை கொண்டு வர ஒரு தன்னார்வ அமைப்பினால் மட்டுமே முடியாத காரியம். இதற்கு அரசியல் அதிகாரம் தேவைப்படுகிறது. யார் சொன்னது? விஜய். தற்போதைய அரசியல் சூழல் பற்றி நீங்கள் அனைவரும் அறிந்ததே. நிர்வாக சீர்கேடுகள் மற்றும் ஊழல் மலிந்த அரசியல் கலாச்சாரம் ஒருபுறம் என்றால், நம் மக்களை சாதி மத பேதங்களை வாயிலாக பிளவுபடுத்த துடிக்கும் பிளவுவாத அரசியல் கலாச்சாரம் மறுபுறம் என்று இருபுறமும் நாம் ஒற்றுமைக்கும் முன்னேற்றத்திற்கும் முட்டுக்கட்டைகள் நிறைந்துள்ளன. ஒரு தன்னலமற்ற வெளிப்படையான சாதி மத பேதமற்ற தொலைநோக்கு சிந்தனை உடைய லஞ்ச ஊழலற்ற திறமையான நிர்வாகத்திற்கு வழிவகுக்கக்கூடிய அடிப்படை அரசியல் மாற்றத்திற்காக குறிப்பாக தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொருவரும் ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்பது நிதர்சனமான உண்மை. மிக முக்கியமாக அத்தகைய அரசியல் நம் இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டு தமிழ்நாட்டின் மாநில உரிமைகள் சார்ந்து இந்த மண்ணுக்கேற்ற பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அனைவருக்கும் சமம் என்ற சாதி மத பேதமற்ற கொள்கை பற்று உடையதாகவும் இருக்கக்கூடிய வகையில் அரசியல் மாற்றத்தை மக்களின் ஏகோபித்த அபிமானமும் அன்பும் பெற்ற முதன்மையான ஒரு மக்கள் சக்தியால் தான் சாத்தியப்படுத்த முடியும். மக்களுக்கும் தமிழ் சமுதாயத்திற்கும் என்னால் முடிந்த வரையில் இன்னும் முழுமையாக உதவ வேண்டும் என்பதே எனது நீண்டகால எண்ணம். அதுவே எனது விருப்பமாகும். எண்ணி துணிக கருமம் என்பது வள்ளுவன் வாக்கு. அதன்படியே தமிழக வெற்றி கழகம் என்கின்ற பெயரில் எமது தலைமையிலான அரசியல் கட்சி துவக்கப்பட்டு இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்ய எமது கட்சியின் சார்பில் இன்று விண்ணப்பம் செய்யப்பட்டுள்ளது அப்படின்ட்டு நடிகர் விஜய் அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அண்ணன் விஜய் அவர்களே, உங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். அரசியல் கட்சி தொடங்கிட்டீங்க, அறிக்கையும் வெளியிட்டீங்க, அறிக்கையெல்லாம் நல்லா தான் இருக்குது, அறிக்கையெல்லாம் வந்து சூப்பராக இருக்குது, அதிலலாம் எதையும் வந்து குறை சொல்ல முடியாது. உங்களுடைய செயல்பாடு சிந்தனை எல்லாமே நல்லா தான் இருக்குது. நீங்கள் அரசியலுக்கு வந்தால் நிச்சயமாக வந்து தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலமாக உருவெடுக்கும். அதில் வந்து எந்த மாற்றமும் எனக்கு இல்லை. ஆனால் உங்களுக்கு வந்து ஒரு அரசியல் கட்சி தொடங்கணும் அப்படின்னாவே நீங்கள் நிறைய விமர்சனங்களை சந்திக்க வேண்டிய வரும். அதனால் வரும் பின்விளைவுகள் ரொம்ப மோசமாக இருக்கும். உங்களுக்கு தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். கமல் கட்சி தொடங்கினார், ஜெயிச்சாரா, முதலமைச்சர் ஆனாரா? அவர் எப்படி அரசியல் கட்சி தலைவராக எப்படி வந்தார், எந்த கனவோடு வந்தார் அப்படின்னா முதலமைச்சர் ஆகணும் அப்படின்ற கனவுல தான் கமல் வந்து கட்சியை தொடங்கினார். கமலாவது பரவாயில்ல, கட்சி தொடங்கினார், பிரசாரம் பண்ணார், ஆனால் ஜெயிக்க முடியல. ஆனால் ரஜினி இருக்கார் பாருங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், அவர் பட்ட பாடு கடவுளுக்கு தான் தெரியும். நீங்கள் ஒரே ஒரு விஷயத்தை கவனத்தில் எடுத்துக்கணும், உங்கள் கவனத்துக்கு கொண்டு வரணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒரு விஷயம், இன்றைக்கி ரசிகர்னால நம்ம வந்து அரசியல் முன்னேறி வந்துடலாம், முதலமைச்சர் ஆயிடலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் ரசிகர் எல்லாமே வந்து உங்களுக்கு ஓட்டு போடுவானா அப்படின்றது நான் முன்வைக்கின்ற கேள்வி. இப்போ ரசிகன் எடுத்துக்கிட்டால் உங்களுக்கு டிஎம்கேவில் ரசிகன் இருக்கான், ஏடிஎம்கேவில் ரசிகன் இருக்கான், பாமகவில் ரசிகன் இருக்கான், பிஜேபியில் ரசிகன் இருக்கான். உலகளவில் இந்த கட்சியில் மட்டும் இல்லை, உலகளவில் ரசிகர் இருக்காங்க. ஆனால் அரசியல் கட்சி அப்படின்னு வந்துட்டால் உங்களுக்கு இருக்கிற ரசிகர் எல்லாமே ஓட்டு போடுவாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்படி நீங்கள் நினைக்க முடியாது.
அப்படியும் சில பேர் போடுவாங்க, அதை மறுக்க முடியாது. ஆனால் எல்லாரும் போடுவாங்களா அப்படின்றதான் என்னுடைய கேள்வி. சாதி மத பேதமற்ற ஊழல் லஞ்சம் இல்லாத அரசியல் அப்படிங்கிறீங்க, அது இங்கே நடக்கிற காரியமா? ஆனால் அது நீங்கள் செஞ்சீங்கன்னா நல்லா தான் இருக்கும். சீக்கிரம் நாடு முன்னேறும், மக்களும் ஒரு அபரிவிதமான வளர்ச்சி அடைவாங்க, அவங்களுடைய வாழ்க்கையும் நல்லாயிருக்கும், ஏழை மக்களின் தரமும் உயரும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் இன்றைக்கு இருக்கின்ற சூழ்நிலையில் ஒரு மேடை போட்டு நல்ல கருத்து 4 மணி நேரமாக பேசிகிட்டு இருப்போம். 4 மணி நேரமாக பேசுவோம், நல்லா மக்களுக்கு புரிகிற மாதிரி நல்லா தெளிவாக விளக்கமாக பேசுவோம். ஆனால் பணம் இருக்கிறவங்க என்ன பண்ணுவான் தெரியுங்களா? 1000 ரூபா கொடுத்து வச்சு செஞ்சுட்டு போயிடுவான். நல்ல கருத்து பேசணும்னு போட்டு போட மாட்டான். 4 மணி நேரம் நல்ல கருத்து பேசினா பாரு, அவனுக்கு போட மாட்டான். கையில் ஒரு 1000 ரூபா 2000 ரூபா கொடுத்தோன்னா அதை வாங்கி பாக்கெட்டில் போட்டுன்னா ஒரே நிமிஷம்தான், ஒரே செகண்டு அப்படியே போயிட்டு அந்த கட்சிக்கு ஓட்டு குத்திட்டு போயிடுவான். படைபலத்தால் கூட இன்றைக்கி சாதிக்க முடியாது. படைபலத்தால் இன்றைக்கி என்ன முடியும் பாருங்கள். 10 பேர் சேர்ந்தால் கூட அரசியலில் இன்றைக்கி ஜெயிக்க முடியாது. ஆனால் ஒரே ஆள் தனியாக நின்னானா ஜெயிக்கலாம். பணம் இருந்துச்சுன்னா அவன் ஜெயிப்பான். பணத்தை நீட்டினானா போதும், ஓட்டு குத்திக்கிட்டு போயிட்டே இருப்பான். நம்ம தமிழ் மக்கள் இப்படி தான் இருக்காங்க. இதெல்லாம் உங்கள் கவனத்தை கொண்டு வரணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கட்சி தொடங்குறது ஒரு விஷயம், ஆனால் அது டெவலப் பண்ணுறது பெரிய விஷயம். வண்டி வாங்குறது எப்படி? கடன்பட்டு உடம்பட்டு வண்டி வாங்கிடலாம். ஆனால் அதை வச்சு டெவலப் பண்ணுறது, டியூ கட்டுறதெல்லாம் இருக்குல்ல, தவணை முறையில் அந்த பணம் கட்டுற விஷயம்லாம் இருக்குல்ல வண்டிக்கு. அப்போ ஒரு படுவான் பாரு ஒரு பாடு அந்த வண்டி வாங்கினவன் யார் யார்கிட்ட காசு கேட்டுட்டு திரிவான். டேய் என் வண்டி டியூ வந்துருச்சுடா மச்சான், எனக்கு காசு இல்லைடா, வண்டி எடுத்துகிட்டு போயிடுவான்டா, கொஞ்சம் காசு தான் கொடுறா, அக்கௌண்ட்டில் போட்டு விட்றா அப்படின்னு கெஞ்சுவான் பாருங்க. அந்த மாதிரி தான் கட்சி தொடங்குறது. கட்சி தொடங்குறது சுலபமான காரியம், ஆனால் அதை வச்சு டெவலப் பண்ணுறது இருக்குது பாருங்க, ரொம்ப கஷ்டம். அதுவும் இன்றைக்கு இருக்கின்ற திராவிட கட்சிகளின் பார்வையில் நீங்கள் வந்து கட்சி தொடங்கியிருக்கீங்க அப்படின்னு நினைக்கும்போது நீங்கள் படுற பாடு ஆட்டம் வேறு லெவலில் இருக்கும். சரிங்க, நீங்கள் கட்சி தொடங்குனது எனக்கே சந்தோஷம். ஏன்னா ஒரு லஞ்சம் ஊழலற்ற ஆட்சி வரப்போகுது அப்படின்னு எனக்கும் ஒரு சந்தோஷம்தான். உங்களை ஆதரிக்கும் பல லட்சக்கணக்கான தொண்டர்களில் நானும் ஒருத்தன் தான். ஏன்னா இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நடக்கும். உங்களை வந்து தேவையில்லாத விமர்சனம் பண்ணுவாங்க, அப்புறமா தேவையில்லாத கேலி கிண்டல்கள், ஏச்சி பேச்சுக்கள், ரொம்ப அவமானப்படுத்துவாங்க. இதையெல்லாம் நீங்கள் தாங்கிட்டு தான் இனிமேல் அரசியல் செய்யணும். யாருக்கும் பதில் சொல்லாமல் நீங்கள் இருக்க முடியாது. பதில் சொல்லாமல் இருந்தால் அதுக்கே ஒரு குறை சொல்லுவோம் நம்மால். பதில் சொன்னாலும் அதுக்கு ஒரு குறை சொல்லுவோம். மொத்தத்தில் எது சொன்னாலும் ஏதோ ஒன்று சொல்லுவோம்.
தப்போ சரியோ ஏதோ ஒன்று சொல்லுவான் நம்மால். இதுதான் விமர்சனம். லஞ்சம் ஊழலற்ற ஆட்சி, சாதி பேதமில்லாத ஆட்சி வரணும் அப்படின்ட்டு விஜய் சொல்கிறாரு. இதே வந்து நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் 10-12 வருஷமாக பேசிகிட்டு இருக்காரு. அவருக்கு ஓட்டு போட்டாங்களா? ஓட்டு போட மாட்டாங்க. காரணம் ஏன்? பணம் இல்லை அவர்கிட்ட. திராவிட கட்சிகளின் பண வெறியையும் மீறி 30 லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்குகளை சீமான் வாங்கியிருக்காரு அப்படின்னா அது அவருடைய திறமை மட்டும் இல்லைங்க, அவருடைய கொள்கை, அவருடைய கோட்பாடு, தமிழ் மக்கள் மேல் வைத்திருக்கும் நம்பிக்கை. அதே தான் வந்து விஜய் பேசுகிறார். விஜய் அரசியலும் சீமான் அரசியலும் வேறு வேறு அல்ல, ரெண்டும் ஒன்று தான். ஆனால் ஆள் வேறு வேறு. இந்த வண்டி எடுத்துட்டா மைலேஜ் நல்லா ஓடும், அந்த வண்டி மைலேஜ் நல்லா ஓடும், ஆனால் வண்டி வேறு வேறு. சீமான் ஊழலற்ற ஆட்சி, லஞ்சமற்ற ஆட்சி. அதே போல் விஜய் ஊழலற்ற ஆட்சி, லஞ்சமற்ற ஆட்சி. சீமான் சாதி மத பேதம் இல்லை, பிறப்பால் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் இல்லை. விஜய் சாதி மத பேதம் இல்லை, பிறப்பால் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் இல்லை. கொள்கை கோட்பாடு நாம் தமிழர் கட்சியும் விஜயின் தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை கோட்பாடு எல்லாம் ஒன்று தான். ஓட்டுக்கு காசு கொடுக்கக்கூடாது சீமான், ஓட்டுக்கு காசு கொடுக்கக்கூடாது விஜய், ஓட்டுக்கு காசு வாங்கக்கூடாது சீமான், ஓட்டுக்கு காசு வாங்கக்கூடாது விஜய். கொள்கையெல்லாம் ஒன்று தான். நான் வந்து என்னுடைய விமர்சனத்தை, நடுநிலையான விமர்சனத்தை நான் முன் வச்சுட்டேன். நடுநிலையாக பேச வேண்டியது என்னுடைய கடமை. அதனால் வந்து நடுநிலையாக நான் சொல்லிட்டேன். அரசியலுக்கு வந்தால் நீங்கள் சந்திக்க வேண்டிய பின்விளைவுகள், அவமானங்கள், விமர்சனங்கள் ஏராளம். அதையெல்லாம் கடந்து நீங்கள் அரசியல் செய்ய வேண்டும் என்ற ஒரு மனப்பக்குவத்துடன் வந்தால் மட்டுமே நீங்கள் அரசியலில் ஜெயிக்க முடியும். ஜெயித்தால் இந்த தமிழ்நாடு ஒரு வளமான மாநிலமாக, ஏழை மக்கள் வாழ்க்கையில் மேன்மேலும் பல முன்னேற்றங்களை அடைந்து அவர்கள் வாழ்க்கைக்கு உங்கள் அரசியல் உதவும் என்ற நம்பிக்கையில் கட்சி தொடங்கிய அன்பு அண்ணன் விஜய் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.